குழந்தை என்னோட சின்ன பையன் ஒன்றரை வயசு, இப்போ பெரிய பையனுக்கு மூணு வயசு. அவனை எல்கேஜியில் போட்டேன். இந்த குழந்தைய கொண்டு போய் கிரச்சில் விடணும். நான் ஏழரை மணிக்கு விடணும் கிரச்சில். நான் எட்டே காலுக்கு ஸ்கூலில் இருக்கணும். ஸ்கூல் மூணே முக்காலுக்கு விடும், நாலே காலுக்கு மயிலாப்பூர் ஓடி அங்கேருந்து ஓடி நடந்து வருவேன். பஸ்ஸில் நின்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டு ஓடி வருவேன். துணி துவைக்கணும். அஞ்சரை அஞ்சு ஆறு மணிக்கு மேலே துணி துவைக்கக்கூடாது ஹவுஸ் ஓனர் சொல்லுவாங்க.
ம்.
அஞ்சரை அந்த குழந்தைய பாப்பாவை கூட்டின்னு வந்து வச்சுட்டு பாலை கொடுத்துட்டு அடுத்தது துணியை ஊற வச்சு துவைச்சிட்டு பாத்திரம் இருக்கும் அதை தேய்ச்சிட்டு நைட்டுக்கு டிஃபன் பண்ணணும்.
சான்ஸே இல்லை, வேற லெவல்.
எப்பெல்லாம் குழந்தையோட ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும்?
நிறையா வரும் சார். ஏன்னா அந்த மற்ற நேரத்தில் அந்த ஸ்கூலில் குழந்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டிருக்கேன் சார்.
ஆ.
ஒரு குழந்தை சாப்பிடலைன்னா கூட நான் போய் ஃபீட் பண்ணுவேன். லஞ்ச் டியூட்டி போடுவாங்க, அங்கே ஊட்டி விடும்போது என் பசங்க சாப்பிட்றன்ற அதை ரொம்ப நம்புவேன் நான். ஊரார் குழந்தைய ஊட்டி வளர்த்தா என் குழந்தை அது மாதிரி அது மாதிரி நிறையா இது பண்ணியிருக்கேன்.
தான் குழந்தை தானே வளரும். ம்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.